பாருங்க, ஒரு குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பத்துக்கெல்லாம் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து ஒரு பிஸ்னஸை கொடுத்து ஆண்டவர் அந்த குடும்பத்தினுடைய பொருளாதார நிலையை உயர்த்துறாரு. One man, one man. யோசிச்சு பாருங்க, யோசேப்பு என்கிற ஒருவனை குடும்பத்திலிருந்து கர்த்தர் பிரிச்சு எடுத்ததுனால பஞ்ச காலத்துல யோசேப்புடைய அத்தனை குடும்பமும் அவங்க வந்து ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. If a man is blessed, family is blessed. ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டா அவன் குடும்பமே ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு நீங்களும் நானும் சாதாரணமாக யோசிக்க கூடாது. நம்மளுடைய எண்ணங்கள் முதல்ல மாறணும். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும்னு முதல்ல விரும்புங்க. I want to live a blessed life. நாங்கள் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழணும். இருக்கிறதே பேசக்கூடாது, எப்படி இருக்கணும்னு விரும்புறீங்களோ அதை பேசுங்க. நிறைய நேரத்தில் we are explaining our present situation. இப்போ நாங்கள் இப்படி இருக்கிறோமே, நாங்கள் கஷ்டப்படுறோமே, எல்லாத்தையும் இழந்துட்டோமே, எங்களுக்குன்னு யாரும் இல்லையே, எங்களுக்குன்னு ஒன்றுமே இல்லையே, அதை பேசக்கூடாது. கர்த்தர் உங்களை எப்படி வைக்கணும்னு நினைக்கிறீங்க அதை பேசுங்க. இப்போ நீங்கள் இங்கே ஈரோட்டில் பஸ் ஏறி உட்கார்றீங்கன்னா ஈரோடு போகணும்னு சொல்லுவீங்களா? இல்லை, எந்த ஊருக்கு போகணுமோ அதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம் சொல்கிறோம். சேலம் போகணும், சென்னை போகணும். அப்போது இருக்கிறது ஈரோட்டில், ஆனால் சொல்கிறது என்னென்னா நான் அங்கே போகணும்னு விரும்புகிறேன். நான் சொல்கிற ஜபமும் அப்படி இருக்கட்டும். ஆண்டவர் உங்களை எங்கே கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க அதை பேசுங்க. நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், நாங்கள் சுகமாக இருக்கணும், நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், நாங்கள் செழிப்பாக இருக்கணும், எங்கள் பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் வாழ்க்கையை பார்த்து நிறைய பேர் கர்த்தருடைய வழியை அறிந்து கொள்ள வேண்டும். எங்கள் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படணும். பூமி தன் பலனை கொடுக்க வேண்டும். உங்களுடைய பேச்சிலே நீங்கள் எங்கே போகணும்னு விரும்புறீங்கன்னு தெரியணும். என்னுடைய வாய் நலமானவைகளை பேச வேண்டும். ஸோ சங்கீதக்காரனோட சேர்ந்து இதே உங்களுடைய அனுபவமாய் மாறுவதாக. ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். Let this world know your ways. நீர் எங்களை நடத்துகிற வழியை எங்களை பார்த்து இந்த உலகம் அறியட்டும். அவங்களுக்கு தெரியும் நீங்கள் ஆண்டவர் ஆராதிக்கிறீங்க, ஆலயத்துக்கு போறீங்களாம் தெரியும். அவங்களால உங்கள் லைஃப்பில் மாற்றத்தை பார்க்க முடியுதா? Are you growing? நீங்கள் வளர்றதை அவங்களால பார்க்க முடியுதா? அடுத்தடுத்த லெவல் நீங்கள் வளர்றதுனால உங்கள் தகப்பனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. உங்களுக்காக அல்ல, எனக்காக அல்ல, என்னை நடத்துகிற என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் என்பதை என்னை சுற்றி இருக்கிறவர்கள் அறிந்து கொள்ளுகிறார்கள். தகப்பன் அப்படிலாம் ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறார். ஆனால் நம்முடைய மனநிலையில் தான் பல பல நேரத்தில் ஆண்டவரை லிமிட் பண்ணுறோம். ஆண்டவரை லிமிட் பண்ணி இவ்வளோதான் முடியும், எனக்கு இவ்வளோதான் முடியும், எனக்குன்ற வார்த்தையை எடுத்துருங்க. அவர் எனக்காக செய்வார், கர்த்தர் எனக்காக செய்வார், அவர் என்னை நடத்துவார், அவர் எங்களை ஆசீர்வதிப்பார், அவர் எங்களை சுகமாக்குவார், அவர் எங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். இப்படி தேவனை பெருசுப்படுத்தி அவரை மகிமைப்படுத்தி உங்களுடைய பலனை நீங்கள் சாப்பிடணும். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்குன்றது வாக்குத்தத்தம். நீங்க உங்க கைகளின் பிரயாசத்தை நீங்க சாப்பிட்றீங்களா? That's a blessing.
இல்லைங்க, நான் வேலை செய்கிறேன், அதில் வர்ற சம்பளம் எனக்கு இல்லாமல் வேற யாருக்கோ போகுது, டாக்டருக்கு போகுது, மருந்துக்கு போகுது. ஆஹா, அதெல்லாம் கிடையாது. வேதம் சொல்லுது, நீ சாப்பிடணும், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடணும். ஒருவேளை இல்லை நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் கடனுக்கு போகுது, வட்டிக்கு போகுது, ஹாஸ்பிட்டலுக்கு போகுது, இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா நான் சொல்கிறேன், கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. உங்கள் தேசம் தன் பலனை கொடுக்க கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். ஆண்டவர் எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணுவார். Change your words, change your mind set. குறை பேசுறதுலேருந்து தேவனை துதிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் பார்க்க பார்க்க மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். சிச்சுவேஷன்ஸ் மாறும், சூழ்நிலைகள் மாறும். உங்களுடைய கைகளின் பிரயாசத்தின் பலனை நீங்கள் பார்ப்பீர்கள். குடும்பத்தில் சமாதானம், சரீரத்தில் சுகம், இதெல்லாம் பார்க்க முடியும். எப்பன்னா நான் குறை பேசுறதை நிறுத்திட்டு, முறுமுறுக்கிறதை நிறுத்திட்டு தேவனை துதிக்க ஆரம்பிக்க வேண்டும். Take time to thank God. ஆண்டவரை பெருசுப்படுத்தி பேசுங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்தி பேசுங்க. பாருங்க, பல நேரங்களில் நீ எல்லாம் ஒரு ஆளா, இதுக்கு இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு தாவீதை பார்த்து அவங்க அண்ணன் கேட்குறாரு. இங்கே எதுக்கு, இங்கே என்ன உனக்கு வேலை, சாப்பாடு கொடுக்க வந்தால் சாப்பாடு கொடுத்துட்டு போக வேண்டியதானு சொல்லும்போது தாவீது ஒரு விஷயம் சொல்றாரு, நான் இங்கே வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ, இந்த ஜனங்களை காப்பாத்துறதுக்கு தான் கர்த்தர் என்னை அனுப்பிச்சிருக்கிறாருன்னு. சின்ன பையன், ஆனால் விஷன் ரொம்ப பெருசாக இருக்குது. நான் இங்கே வந்தது உங்களெல்லாம் காப்பாற்ற வந்திருக்கிறேன், என் தேவன் இந்த கோலியாத்தை என் கையில கொடுப்பாரு. என்ன ஒரு பேச்சு, அவருடைய பேச்சிலே தெரியுது என்ன செய்ய போறாரு. அந்த அத்தனை பேர் இருக்காங்க பாளையத்துல, ஆனாலும் ராஜா காதுக்கு என்ன போகுதுன்னா ஒருத்தன் மாத்திரம் வித்தியாசமா பேசுறான். எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் கோலியாத்தை பெருசா பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் பேச்சு மாத்திரம் வித்தியாசமா. ராஜா சொல்றாரு, அவனை வர சொல்லு அப்படி சொல்றான். அவன் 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 போய் நான் போய் பாத்துக்கிறேன், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, நான் போய் அவனை தூக்குறேன்றாரு. சி, அப்போ ஒருத்த நாள் அப்படி பேச முடியுதுன்னா அப்படி நினைச்சாதான் பேச முடியும், சும்மா பேச முடியாது. ஆர்டிஃபிஷியலா உங்கள்கிட்ட அப்படியே ஒரு ஏதாவது கொடுத்து நீங்க பேசுங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. மனசு இருதயத்தின் நிறைவினால தான் வாய் என்ன பண்ணுது. அப்ப தாவீதினுடைய மைண்ட் செட்டே சொல்லுது, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை விட பெரிய தேவன் என்னோடு இருக்கிறார். அந்த மைண்ட் செட் இருக்கு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க லைஃப்ல எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, முதல்ல மனசுக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த பிரச்சனையை விட எனக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், என் தேவையை பார்க்கிலும் அவர் பெரியவர், என் பலவீனத்தை பார்க்கிலும் அவர் பெரியவர், என்னுடைய சத்ருவை பார்க்கிலும் அவர் பெரியவர். தேவனை பெருசா துதிச்சு துதிச்சு பெரிதுபடுத்த பெரிதுபடுத்த அவர் பலன் கொடுப்பார், ஆசீர்வதிப்பார், அவருடைய வழியை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். தேவனால் என்ன செய்ய முடியும்னு காட்டுவார். கண்டினியூஸா பிரைஸ் பண்ணுங்க, அவரை மகிமைப்படுத்துங்க, அவரை உயர்த்திட்டே இருங்க. தேவனை தான் பெருசுப்படுத்தணும். ஒரு நாளும் தேவனை விட பிரச்சனை என்ன பண்ணிடக்கூடாது, பெருசுப்படுத்திடக்கூடாது. You will live a supernatural life. அசாதாரணமான வாழ்க்கை நம்மால வாழ முடியும். உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுனால உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்கள் தேவனை அறிந்து கொள்வார்களாக. கர்த்தர் உங்களை நிதானமா நியாயம் தீர்த்து சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் உங்களை வைத்திருப்பாராக. நீங்கள் தேவனை துதிக்க துதிக்க உங்கள் பூமி, உங்கள் தேசம் தன் பலனை கொடுக்கட்டும். உங்கள் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அநேகர் உங்களால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆமென்.